நாடு கேரளாவில் திருச்சூரில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. நம்மளாம் அந்த காலத்து எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி சின்ன சின்ன பையனாக பார்த்த ஞாபகம். இப்போ நல்லா வளர்ந்துருக்காரு. இப்போ காதல் பற்றி பேசுகிறதுக்கு ரொம்ப ஆர்வமும் முன்னாடியே வந்து நின்றுட்டார். அதனால் நல்ல பாடல்களை பாடி நல்ல கருத்துக்களை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கைதட்டெல்லாம் பலமாக இருக்கேன். அண்ணாமலை அண்ணாமலை சேர்த்த கூட்டமா சேர்ந்த கூட்டமா?
மாணிக்க நாச்சியவள் மாணிக்க நாச்சியவள் மாண்பாய் வீட்டிருக்கும் அழகிய ஊராம் கண்டரமாணிக்கம் தனில் பிறந்து கோ நாச்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வரும் மதுரையம் பதியில் வளர்ந்து டாக்டர் முத்தழகப்ப செட்டியார் காமாட்சி ஆட்சி இவர்களால் வளர்க்கப்பட்ட கனிவான பேரன் இந்த அண்ணாமலை சின்னாஞ்செட்டியின் அன்பான வணக்கங்கள். அஞ்சு வகை கனி எடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பொய்வோம், கொஞ்சு மொழி குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுமினை சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம், தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம், கண்ணான முருகனையே கண்டு மகிழ்வோம், கருணை மலை பொழியவென கெஞ்சி கேட்போம். எல்லாமல்ல எம்பெருமான் பழனியாண்டவரின் பாதம் தொட்டு
அண்ணாமலை உங்களுக்காக ஒரு பாட்டு. நீங்கள் பாடினா தான் நான் ஒரு இசையோடு பாடுறேன்.
நான் பாடவா?
நீங்கள் நீங்கள் பாடுறீங்க இல்லையா, பேசுனீங்களா? அஞ்சு வகை கனி எடுத்து அமுது செய்வோம், ஆறு முகன் மேனியிலே தெழுது பெய்வோம், கொஞ்சு மேலில் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுதவில் சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம், தன்னாரும் பழனி மலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பம் எல்லாம் கடந்து செல்வோம், கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழிகவென கெஞ்சி கேட்போம். அதான் அதான்
நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை இங்கு அலைகடல் என அங்க எல்லாரும் நிக்கிறீங்க, இங்க அலைகடல் என திரண்டிருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் இணையம் வாயிலாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகொண்டு கண்டு களித்து கொண்டிருக்கும் வெளியூர் வெளிநாட்டவர்களுக்கும் மீண்டும் என் வணக்கத்தை கூறி என் வாதத்தை துவங்குகின்றேன். தலைப்பு என்ன? தலைப்பு எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ பெருசா பிளெக்ஸில் வேற வச்சிருக்காங்க. என்னன்னா மக்கள் மனதை கவர்ந்தது கண்ணதாசன் பாடல்களா, காதல் பாடல்களா, தத்துவ பாடல்களா? கரெக்டு தானே? கரெக்டாக தானே சொல்றேன் நடுவர்களை தலைப்பை?
கரெக்டு கரெக்டு.
ஆ ஆனா எங்க உமாராணி ஆண்டி வந்தாங்க.
ம்
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கண்ணதாசன் என்ன செய்தார் தெரியுமா? என்ன செஞ்சாருன்னு அப்ப பிறக்கவே இல்லை.
அவர் அண்ணன் செஞ்சார், இதை செஞ்சார், ஆஹ் அது என்னது அந்த நூல்கள் எழுதுனா இந்த நூல். தலைப்பு என்ன? காதல் பாடலா தத்துவ பாடல்களா? இதுல வந்து காலங்களில் அவள் வசதம், கலைகளிலே அவள் ஓவியம்னு என் பாடலை வேற திருடி பாடிட்டு போயிட்டாங்க. நான் என்ன பாடல் தெரியாம யோசிச்சுக்கிறதுக்கு பார்த்தா நன்றின்னு இருக்கு என் பேப்பர்ல. நான் நன்றின்னு சொல்லிட்டு போய் உட்காரணும். எல்லா பாடலையும் காதல் பாடல், தத்துவ பாடல், பக்தி பாடல் எல்லாத்தையும் பாடிட்டு அமர்ந்துட்டாங்க.
நவரசம் நவரசமா.
ஆ நடுவர்களே, சிம்பிளா திங்கக்கிழமை நல்லா எல்லாரும் இமேஜின் பண்ணிக்கோங்க.
ம்
திங்கக்கிழமை ஆபீஸ்க்கு நீங்க போக போறீங்க.
ம்
பஸ்ஸில் நீங்க இப்போ பஸ்ஸில் போகலான்னு முடிவு, பைக்கில் போகலான்னு முடிவு பண்ணிக்கிறீங்க. சண்டால பைக் உங்களுக்கு அப்பதான் ஸ்டார்ட் ஆகாது.
சரி,
ஸ்டார்ட் ஆகாது. சரி கொஞ்சம் தூரம் தள்ளி போகலான்னு பார்த்தா மெக்கானிக்
அது என்ன ஹீரோ ஹோண்டா கேள்விப்பட்டிருக்கீங்க, சண்டாளம் பைக்கு. ஆ
கொஞ்சம் தூரம் த தள்ளிட்டு போய் பார்த்தா மெக்கானிக் ஷாப் திறந்துருக்காது.
சரி,
இவ்வளோ டென்ஷனில் மெக்கானிக் ஷாப்பில் விட்டுட்டு அவருக்கு ஒரு ஃபோனை பண்ணி சொல்லிட்டு, ஐயா என் பைக் இருக்கு பார்த்து வை, சாயங்காலம் நான் வந்து எடுத்துக்கிறேன் சொல்லிட்டு பஸ்ஸில் போகலான்னு போனால் பஸ்ஸில் என்ன பாடல் போடுவாங்க தெரியுமா? அவங்க சொன்னாங்களே என்ன பாடல், தத்துவ பாடல்களை போடுவாங்க. எப்படின்னா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இவ்வளோ டென்ஷன்ல இந்த பாடலை கேட்டா எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு?
அது டிரைவருக்கு தெரியாதுல்ல இவர் எவ்வளோ வராருன்னு.
ஆ சுறுசுறு காலையில எப்படி பாடல் போடணும் தெரியுமா? எங்க காதல் பாடலை போடணும். எப்படி? நடையா இது நடையா, ஒரு நாடகமன்றோ நடக்குது, வெள்ளிக்கண்ணு மீனா வீதி வர போனா தைய தக்க தைய தக்க ஒய்யா.
தையா தக்க தை.
இப்படி போட்டா தானே திங்க கிழமை போனா ஆபீஸ்ல ஒரு உற்சாகம் இருக்கும்.
கேரளாவில் வேலைக்கு தானே போறியா?
உற்சாகமா செய்யும் தொழிலே தெய்வம் நடுவர் அவர்களே. உற்சாக உற்சாகமா போகணும்னா எங்க பா காதல் பாடல், கண்ணதாசன் எழுதிய காதல் பாடலை கேட்டாதான் உற்சாகமே வரும். யார் கண்ணதாசன்? யார் அவரு? காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்த தேனை தன் பாட்டில் வைத்தவர் கண்ணதாசன். எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவரு தத்துவம் மட்டும் எழுதல, அவர் காதலுக்குனே பேர் போனவர். எப்படின்னா, எப்படி எப்படி எல்லாத்தையும் காதலிக்கணும், எல்லாத்தையும் காதலிக்கணும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இருக்கு. பச்சையப்பன் கல்லூரியில கண்ணதாசனை வந்து சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க. அவரும் போயிருக்காரு. விருந்துல இட்லி வச்சிருக்காங்க. இட்லி எப்படி இருக்குன்னா சின்னதா இருக்கான், சிறிய இட்லியா இருக்கு. ஏன்னா நம்ம செட்டிநாட்டு இட்லி தான் சின்னமா தான் இருக்கும். வெள்ளை பணியாரம் எது இட்லி எதுன்னே தெரியாது. அவர் பார்த்து இட்லியை மனுஷன் காதலிச்சிருக்காரு. பெண்களை காதலிக்கலாம், மிருகங்களை காதலிக்கலாம், எதை வேணாலும் காதலிக்கலாம். ஆனா கண்ணதாசன் கொஞ்சம் வித்தியாசமா எதமா காதலிச்சிருக்காரு? இட்லியை காதலிச்சிருக்காரு. இட்லியை காதலிச்சதும் இல்லாம ஒரு கவிதை எழுதியிருக்காரு பாருங்க. இட்லியே இட்லியே. எப்படி? இட்லியே இட்லியே நீ ஏன் இப்படி இளைத்து போனாய், யார் மீது கொண்ட காதலினால் இளைத்தாய்.
ஆஹா ம்
எப்படிங்க ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு ஒரு கவிதைன்ற உணர்வு வந்து ஆற்று வெள்ளமா, அவர் வந்து கவிஞன்னு பேர் போனதே இந்த அவரோட காதல் பாட்டுனாலதான். அதுவே தெரியாம அவர் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் பாடல் எழுதினார தத்துவமா. எங்க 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 மெய்யமாயாட்ட கேளுங்க, சட்டி சுட்டா கை விடதான் செய்யும், இதுக்கு எதுக்கு கண்ணதாசன் நான் கேட்கிறேன். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, சட்டி சுட்டுதுன்னா விடதானே போறோம், இதை புடிச்சு இதுக்கு எதுக்கு கண்ணதாசன் தேவை? நானே சொல்லுவேன், எங்க ஆயாக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இதுக்கு எதுக்கு கண்ணதாசனை கூப்பிட்டு வந்து உட்காந்து ஒரு பட்டிமன்றம் போடு, நீங்கள் காதல் பாடல் சிறந்ததா தத்துவ பாடல் சிறந்ததா, எதுக்கு கற்பூர கவி மாதிரி நடுவர் எதுக்கு, எல்லாருமே சொல்லிடலாமே காதல் பாடல் தான் சிறந்ததுன்னு. ஏங்க எப்படி காதல், காதல் எப்படி தெரியுமா, காதல் எப்படிப்பட்டது? அது இனிமையானது, இறைவன் போன்றது, புனிதமானது.
அதைத்தான் அதைத்தான் எதிர்பார்க்குறேன். வாங்க வாங்க. ம்,
காதல் இனிமையானது, இறைவன் போன்றது, புனிதமானது. அடுத்து போட்டார் பாருங்க, காதல் பொருள் நிறைந்தது. தத்துவ பாடல்கள்லாம் பொது பொருள் இருக்கு, ஆனா அது தத்துவ பாடல்களை விட காதல் தான் அதிகமா பொருள் இருக்கு. என்ன பொருள்னா, காட்டுக்குள் முனிவர்கள் போனாலும் வீட்டுக்கு திரும்பி வர வைக்கிறது இந்த காதல் தான் சொன்னார் பாருங்க. எதுவுமே வேணான்னு பரதேசியா காட்டுக்குள்ள போனாலும் இந்த காதல் ஒண்ணு இருந்துச்சுன்னா போதும் வீட்டுக்கு வந்துருவாங்களா எல்லா முனிவர்களும்.
அதனால தானே போனார், அப்புறம் ஏன் வர்றாரு?
அது இன்னமும் அவர் மனசை விட்டு நீங்காத இருக்கிறனாலதான் அவர் வீட்டுக்கே திரும்ப வரார்.
சரி சரி சரி.
எங்க அடுத்து வந்து ஒரு அருமையான ஒரு இது இருக்கு. எல்லா ஏன்னா எல்லாரும் காதலிக்கலாம். அவங்க கேட்டாங்க ஒரு கேள்வி, அண்ணாமலை காதலுக்கு பேசினா சரி, அதுவே சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் நான் பேச வந்தது சரியா தப்பான்னு. அதை விட எங்க எங்க அணியினர்களை பார்த்து அறுபது ஆக போது ஒருத்தவங்களுக்கு, ஒருத்தவங்களுக்கு ஐம்பது வயசு ஆக போது, எதுக்கு அவங்க காதலை பத்தி பேசுறாங்க? முதுமையில காதல் வரக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா உங்களுக்கு? ஆஹ் தத்துவம் வந்தா சின்ன பிள்ளைக்கும் தத்துவம் தேவையா, பெரியவங்களுக்கும் தத்துவம் தேவையா, சாகும் போதும் தத்துவம் தேவையா, பிறந்தாலும் தத்துவம். அப்ப காதல் எப்பதான் தேவை? எல்லா வயசுலயும் காதல் தேவை. அதுக்குதான் முதுமைக்கு வந்து கண்ணதாசன் ஒரு பாடல் சொல்லுவார். என்னன்னா, எங்க என்னோட நண்பர் ஒருத்தவர் இங்க கண்டரமாணிக்கத்துல இருக்காரு, அவர் பேர் முருகப்பன். ஏன்னா வள்ளிக்கண்ணு மகனா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முருகப்பன் அன்னைக்கு ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவர் வீட்டு பக்கத்துல தான், என்னடா உங்க மடு உங்க நடுவர் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. என்னடா சொல்ற, எந்த நடுவர் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு ஒண்ணு விளங்கலையாடான்னு. அதான்டா கற்பூர கவி ரொமான்ஸ் பண்றாரேடா.
ஏய்யா? ம்.
சத்திய நடுவர் அவர்களே, எங்க நடுவர் எப்படிமா இவர் இருக்காரு, இவர் பெரிய காதல் மன்னன். என்னைய சொல்றாங்க காதல் மன்னன்னு, ஆனா இவர் தான் பெரிய காதல் மன்னன்.
ஏய், குடும்பத்தை வேட கூட்டியாந்துருக்கையா.
எப்படின்னா, இவங்க மனைவியோட தான் நான் நடுவரை சொன்னேன்.
ஆ, அப்படி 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 அடிச்சு சொல்லுங்க.
ஆஹ்
ம்.
நம்ம நடுவர் பாடுறாங்க மனைவியோட, எங்க வீட்டு ராணிக்கு போ இளம திரும்புது, வயசு ஏற ஏற பருவம் ஏறி காதல் அரும்புது. உடனே அவங்க எந்த வயசில் தானே எனக்கு விவரம் புரியுது, நீங்க ஏற இறங்க பார்க்கும்போது விளக்கம் தெரியுது. எங்க வீட்டு ராஜாக்கு போய் இளம திரும்புது, வயசு ஏற ஏற பருவம் ஏறி காதல் அரும்புது. இவர்கள் பண்ணலையா காதலு? முதுமையில யாருங்க சொன்னா காதல் வரக்கூடாதுன்னு? எங்க நடுவர்கிட்டையும் அவங்க துணைவியார்ட்டையும் கேளுங்க எப்படி காதல் பண்ணணும்னு, அவங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாங்க. இதனால என்ன தெரியுது? நடு
ஃபீஸ் ஃபீஸ் வச்சிட வேண்டியதான்.
நடுவர் வந்து காதல் அணிக்கே தீர்ப்பு கொடுக்குவாருன்னு தெரியுது. கண்ணதாசன் எல்லா வயதினருக்கும், நடுவர் மாதிரி வயசா இருந்தாலும் சரி, ஆ எங்களை மாதிரி இளமையா இருந்தாலும் சரி, எல்லா வாழ்க்கைக்கும் காதல் பொருந்துங்க. என்னன்னா கடவுள்கிட்ட நம்ம எல்லாரும் என்ன கேட்போம்? நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு கேட்போமா? எதுக்கு நூறு வயசு வரைக்கும் கா எதுக்கு நூறு வயசு வரைக்கும் வாழணும்? கண்ணதாசன் சொல்றாரு, காதல் பண்ணதாண்டா நூறு வயசு வரைக்கும் வாழணும், வேற என்னடா அந்த வாழ்க்கைக்கு தேவை?
ஓ சரி சரி சரி. ஆ
அன்பு இருந்தா எதை வேணாலும் ஜெயிச்சிடலாம்னு கண்ணதாசன் சொல்றாரு. எங்க பெண்களை எப்படி வர்ணிப்பாரு அவரு? எப்படின்னா இப்ப இருக்கவங்க எப்படி எல் எல்லாருமே வந்து ஏ பிளஸ் வந்து ஏ பிளஸ் லிரிக்ஸ் போட்டு பாட்டு எழுதுனா பெருமைன்னு இப்ப இருக்க கவிஞர்கள்லாம் எழுதுறாங்க. ஆனா கண்ணதாசன் வந்து எதோட பெண்ணை ஒப்பிடுவார் காதல்ல? செந்தமிழ் தேன் மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனில் இதழில் பலரசம் பருகிட தலை குனிவாள். எப்படின்னா அந்த வெக்கத்தை அவரு அந்த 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 வீடியோ பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ எப்படி இருப்பாருன்னா ஒரு ஒரு இப்படி உடஞ்சு விழுந்துருவார், அப்படி இருப்பார் அந்த ஹீரோ. சும்மா நின்றுட்டு அந்த பெண்மையை பத்தி பாடும்போது அந்த பாடல் இன்னமும் பட்டி தொட்டியெல்லாம் ஒழைக்குது ஒலிக்குதுன்னா கண்ணதாசனோட பா காதல் பாடல்கள் எவ்வளவு சிறப்பு இருக்கு தெரியுமா? இன்னொன்னு, இப்போ முதலிரவு முதலிரவையும் நாகரிகமா சொன்னவர் கண்ணதாசன் தான்.
என்னது? ம் ஆ
முதலிரவை யாருமே நாகரிகமா இது வரைக்கும் சொன்னதே இல்லை. அதான் நான் முன்னாடியே சொன்னேன், ஏ பிளஸ் லிரிக்ஸ் எழுதுறதுன்னா அவ்வளோ ஒரு இன்பம் இப்ப இருக்க லிரிஸ்டிக்ஸ் எல்லாருமே பாட்டு எழுதுற எல்லா கவிஞருக்குமே. ஏன்னா மக்கள் அப்படி மாறுறாங்களாம். மக்கள் அப்படி என்னைக்குமே மாறவே இல்லைங்க. கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, ஒரு முதலிரவு முதலிரவு முடிஞ்சிரும், தோழிகள்லாம் வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்பாங்க, நேற்று நைட் என்ன நடந்துச்சு, நேற்று நைட் என்ன நடந்துச்சுன்னு. அந்த பொண்ணுனால சொல்லவே முடியாது. எப்படிங்க ஒரு தோழிட்ட வந்து இருக்கிறத சொல்ல முடியும்? ஆனா அதுக்கு ஒரு பாடல் எழுதியிருப்பாரு பாருங்க கண்ணதாசன். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான், அவங்களும் ஆவலா கேட்பாங்க, அடுத்த என்ன அடுத்த என்ன, நான் எப்படி சொல்வேனடி. அப்படியே ட்விஸ்டா இருக்கும். ஒரு இதை விட ஒரு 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 முதலிரவை வந்து யாருமே நாகரிகமா சொல்ல முடியாதுங்க. இப்ப என்ன பா
அண்ணாமலை இந்த பாட்டு அவருக்கு எழுதுறதுக்கு எப்படி இது தெரிஞ்சது தெரியுமா?
நீங்க சொல்.
அவர் சென்னைக்கு காரில் போயிட்டு இருக்கும்போது நடுவழியில் வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்ருக்காரு. அது சாப்பிட்டு அந்த பேப்பரை படிக்கும்போது கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானாங்கிற அந்த இது இருந்த கவிதை. அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் அப்படின்னு எழுதுறார்.
இப்ப இருக்க கவிஞர்கள்லாம் எப்படி பாட்டு எழுதுறாங்க? தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடா. ஏன்டா தீ பிடிக்க முத்தம் கொடுத்தா உதறெல்லாம் பொசுங்கிறாது? இதெல்லாம் ஒரு லிரிக்குன்னு கண்ணதாசனோட இப்ப இருக்க கவிஞர்கள்லாம் போட்டி போடுறாங்க. எனக்கு அதான் ரொம்ப ஒரு இது இல்லாம இருக்கு. என்னன்னா அடுத்து வந்து ஒரு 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 அழகான ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல வந்து கணவர் வந்து எப்படின்னா என்னதான் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இருந்தாலும் அந்த காதல்னு ஒண்ணு வரும்போது என்னதான் சண்டையோ இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு கணவன் மனைவி காதலிப்பாங்க பாருங்க. அந்த அந்த பாடல்ல வந்து கணவனுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை ஊனமா இருக்கும். ஆனா அந்த மனைவி என்னமா பாடுவாங்க? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பில் குறைவதுண்டோ அப்படின்னு. ஏன்னா தங்கத்து வந்து எவ்வளவுதான் குறையா இருந்தாலும் அது தரத்துல எப்பவுமே சிறந்துதான் இருக்குமா. ஏன் நீங்க வந்து உங்க அங்கத்துல வந்து குறை இருக்கு, நீங்க ஊனமா இருக்கீங்கன்னு கவலைப்படுறீங்க, ஆனா உங்க அன்பு என்னைக்குமே குறையாம எனக்கு கிடைக்குதுன்னா இதை விட காதலை வந்து எந்த கவிஞர் எழுத முடியும்? தத்துவத்துல இருக்கா இப்படி பாடல்? நான் கேட்கிறேன், தத்துவத்துல கிடையவே கிடையாது. இப்பனா மனைவி ஊனமா இருந்தாலோ இல்ல மனைவிக்கு ஏதாச்சும் குறைபாடு இருந்தாலோ கணவனுக்கு ஏதாச்சும் குறைபாடு இருந்தாலோ உடனே என்ன டைவர்ஸ். அதுதான் இப்ப இருக்க நிலைமையா இருக்கு. ஆனா அப்ப வந்து எப்படி இருந்துச்சுன்னா கண்ணதாசன் வந்து அவர் பார்த்த பார்வை வந்து இப்படி என்னதான் குறை இருந்தாலும் உங்க அன்பு மட்டும் எனக்கு போதும்னு இருக்கிறதாங்க காதலோட பெரிய மகிமையே. என்னன்னா கண்ணதாசனுக்கு வந்து அவங்க அம்மா அப்பாலாம் பொண்ணு பார்க்க பொண்ணு பாக்குறாங்க. கண்ணதாசனுக்கு வந்து ஒரு அஞ்சு போட்டோ தராங்க. கண்ண உனக்கு யாரப்பா அதுல பிடிச்சிருக்கு? கண்ணதாசன் வந்து காதல் மன்னன்ல, அதனால என்ன சொல்றாரு, எனக்கு அஞ்சு பொண்ணையும் பிடிச்சிருக்குமா அப்படின்றாரு. அவர் சொல்றாங்க, அப்பச்சி அப்படிலாம் இல்ல, ஏதாச்சும் ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க, நீ என்ன பொண்ணை பாக்குறியோமா, நீ என்ன பொண்ணை பாக்குறியோ நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவங்க அம்மா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் வைக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க. முதலிரவுல நம்ம நம்ம கண்ணதாசன் பெரிய ஆள் இல்ல, அவர் காதலை அள்ளி தெளிக்கிறார் அந்த பொண்ணுகிட்ட. விடிய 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 பேசுறாரு, காதல் கவிதைகளா சொல்றாரு, எல்லாமே சொல்லிட்டு விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் அவங்க அம்மா காலில் விழுந்து, அம்மா இப்படி இல்லாம நீ எனக்கு பொண்ணை பார்த்திருக்க, அருமையான பொண்ணுமா, நான் எவ்வளவு நைட்டு ஃபுல்லா விடிய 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 நான் காதலா கொட்டுறேன், என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசணுமே, இப்பெல்லாம சீம சமத்தி கெட்டிக்காரி எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு கண்ணதாசன் அவ்வளோ ஒரு இன்பமா அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா அட சண்டால பயலே, நீ ஏன்டா நைட்டு பூரா விடிய விடிய வாடா அவட்ட பேசிக்கிட்டு இருந்த, அவளுக்கு சத்த காது கேட்காதேடா. இருந்தாலும் கண்ணதாசன் தளர்ந்து போகல தெரியுமா, எழுதினாரு.
பொன்னம்மா என் மனைவி பூமியிலும் புறவிடையாள், அவள் செவிகள் பழுதானாலும், நல்லா கேட்கணும், அவர் செவிகள் பழுதானாலும் சேவை சிறப்பினால் என் கவிதைகள் பழுது ஆகாமல் காத்து வந்த ராசாத்தின்னு எழுதினார்னா கண்ணதாசன் காதல்ல எவ்வளவு பெரிய சிறந்தவர். அதை விட அந்த தத்துவங்கள்லாம் பெருசா இருக்குன்னு நான் கேட்கிறேன். இன்னொன்னு, காதல்ல காதலுக்கு வந்து எப்பயுமே வந்து மொழியே தேவையில்லைங்க. தமிழ் தேவையில்ல, மலையாளம் தேவையில்ல, கன்னடம் தேவையில்ல, இங்கிலீஷ் தேவையில்ல, எந்த மொழியுமே தேவையில்ல.
பையனும் பொண்ணும் தான் தேவை. ம்
என்னன்னா இப்போ பையனும் பொண்ணுமா தேவையா இல்ல பையன் பையன் தேவையான்னு தெரியாம ஒரு பெரிய இது போயிட்டு இருக்கு. அதுவும் நமக்கு தெரியல. கண்ணதாசன் என்ன சொல்றாருன்னா, காதலுக்கு பார்வை ஒன்றே போதும் அப்படின்றாரு. என்ன பண்ணா, உன் பார்வை உன் உந்தன் பார்வை அது என்னை என்ன பார்வை உந்தன் பார்வை இடை மெலிந்தால் இந்த பாவை அப்படின்னு எழுதுறாரு. இந்த பாடல்ல ஒரு இலக்கிய நயம் இருக்கு. இந்த இலக்கிய நயம் எந்த தத்துவ பாடல்ல இருக்கா? என்னன்னா நல்லா கவனிக்கணும். என்ன பார்வை உந்தன் பார்வை இடை மெலிந்தால் இந்த பாவை அப்படின்னா பார்வையிலிருந்து இடையின சொல் என்னன்னா இர்றான். அப்போ இரு மெலிந்தால் அது பாவையா மாறும்னு ஒரு பெண்மையை இலக்கணமா வச்சு சொன்னார்ல கண்ணதாசன். இதுல இது இதுவரை இதை விட காதல்ல வந்து யாருங்க ரொம்ப தெளிவா சொல்ல முடியும்? இன்னைக்கும் மக்கள் மனசுல நிக்கிறது கண்ணதாசனோட காதல் பாடல் தான். நிறைவா இந்த பாடலை சொல்லலைன்னா எனக்கு வந்து இதுவே கிடைக்காது. கண்ணதாசன் இப்போலாம் முன்ன இப்போலாம் வந்து பொண்ணு பார்க்க போறோம், பையன் பார்க்க போறோம், எல்லாரும் சொல்றாங்க க- பொண்ணு வந்து நல்லா கேரிங்கா இருக்கணும், ஷேரிங்கா இருக்கணும். நான் ஃபிஃப்டி பர்சன்ட்னா நான் துணி துவைச்சா அவர் வ- பாத்திரம் விளக்கணும், நான் மாப் போட்டா அவர் கூப்பிட்ட கூட்டணும், இப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லி சொல்லி ஆ, இப்ப இருக்கிறது வந்து அது ஒரு ட்ரெண்டா இருக்கு. ஆனா கண்ணதாசன் அப்பவே அதை சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இந்த பாடல் எப்படி நான் மக்கள் மனசுல இன்னும் நீங்கா இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்னா, இவங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஹரிச்சந்திர நாடகம், வள்ளி திருமண நாடகம் அப்படின்னு இன்னமும் நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு. நேத்து கூட நடந்துச்சு நான் நினைக்கிறேன். அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொத மொத பப்புன் வந்து டான்ஸ் ஆடுவாரு. அடுத்து வந்து அந்த ரெக்கார்ட் டான்ஸ் பாடுற அந்த அந்த டான்ஸ் ஆடுற அம்மா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும். என்னன்னா பப்புன் பாடுவார் இந்த பாடலை அந்த டான்ஸ்கார அம்மாவை பார்த்து, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ போடும் சாப்பாட்டை நான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு பாடுவாரு. உடனே அந்த ஹார்மோனிய பெட்டி பா- ஹார்மோனியக்காரர் பா- அவர் அவர் வாசிப்பாரு, அவர் பாடுவாரு, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ போடும் சாப்பாட்டை நாய் சாப்பிட வேண்டும் அப்படின்னு பாடுவார். அது ஒரு ரொம்ப ஒரு காமெடியா இருக்கும். அதனாலதான் எங்க பட்டி தொட்டி எல்லாம் பரவுனது கண்ணதாசன் பாடல் தான். தத்துவ பாடல்கள் வந்து எ- அவர் வாழ்க்கையை அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அதுல வந்து யா கண்ணதாசனும் வரலாம், அண்ணாமலையும் வரலாம், எங்க நடுவரும் வரலாம். ஆனா காதலை சொல்லணும்னால் என்றைக்கும் கண்ணதாசன் தான் தேவை.
இம் கண்ணதாசன் பாடலில் மக்கள் மனதில் இன்றும் நிலைத்திருப்பது காதல் பாடலே என கூறி வாய்ப்பளித்துங்க அத்தனை பேரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. ரொம்ப கலக்கலாக பேசியிருந்தார். அவருடைய அனுபவங்களையும் சில சில சொன்னார். எங்கள் நண்பர்கள் வட்டாரம் பொன்னாடை போட்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த இனிய மாலை பொழுதில் மிக சிறப்பாக பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த நடப்பு காரியஸ்தர் திரு முரளி அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்.